ஒரு வழியாக ரோஹிணி பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் எப்படியோ கறிக்கடை மாமா தப்பிக்க வச்சிட்டோம், இந்த முத்து நமக்கு அடிக்கடி தொல்லை கொடுத்துட்டே இருக்கிறான், இவனை எதனா ஒன்று பண்ணிட்டு சொல்லி யோசிச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த ரோஹிணி எப்படியான நம்ம உண்மையை கண்டுபிடிக்கலாம்னு நினச்சி இவ ஏதான ஒரு சாக்கை சொல்லி தப்பிச்சிட்டே இருக்கா, பொய் மேலே போய் சொல்லிட்டே இருக்கா, இவளை எப்படியான உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் நினச்சிருக்க டைமில் தான் அவங்க ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவியோட வந்துட்டு, டேய் நான் இந்த பக்கமாக வந்தேன் அப்படி சரி சார் உன்னை பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, சரிடா வாடா வந்து சாப்பிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டையும் அவங்க ஒய்ஃபையும் பார்த்தீங்கன்னா கூட்டு உட்கார வச்சு சாப்பாடு போட்டு இருக்காரு முத்து. அந்த டைமில் தான் மனோஜுமே வந்துட்டு வயிறு பசின்னு சொல்லி வர, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுறா, என் ஃப்ரெண்டும் அவங்க ஒய்ஃப் வந்திருக்காங்க சாப்பிட்டு போட்டோம், அதுக்கப்புறம் நீ வந்து சாப்பிட்ற அப்படின்னு சொல்ல, உடனே மனோஜுமே வந்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு, நான் யாருக்கோ வந்துட்டு இருக்கணும், அவன் தெருவில் போகிற பிச்சைக்காரனெல்லாம் கொண்டு வந்து சாப்பாடு போட்டு இருப்பான், அதுக்கோசம் நான் வெயிட் பண்ணிருப்பேன், என் வீட்டில் என்ன யார் தடுக்கிறது அப்படின்னு சொல்லி மனோஜ் சத்தமாக அவங்களுக்கு கேட்குற மாதிரி ரூமில் கற்றுட்டு இருக்க. இதை கேட்டால் அவங்க ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா சரி முத்து நான் கிளம்புறேன், சாப்பாடு வேணாம் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உடனே கிளம்பி போயிடுறாங்க. இதனால் முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, வாடா உத்தமனைக்கு ஒரு கொஞ்ச நேரம் உன்னால் வயிறு பொறுக்க முடியாது அவன் சாப்பிட்றான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுத்து வாயில் திணிக்கிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா மனோஜுமே டென்ஷன் ஆகிட்டு, என்னடா என்னை கொல்ல பார்க்குறியா, உன் என்ன எனக்கு என்னன்னு தெரியும்டா, நீ அடிக்கடி என்னை இப்படி தான் பண்ணுற, நீ ஆல்ரெடி ஜெயிலுக்கு போனது தானே, திருப்பி என்னை கொண்டு ஜெயிலுக்கு போகலான்னு ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோவமாக சத்தம் போட்டாங்க. அந்த கிளம்பி போயிடுறாரு. உடனே இதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா ஷாக்கிங் ஆகுது, என்னங்க உங்களை ஜெயிலுக்கு போய் வந்தவன்னு சொல்கிறாரு, என்ன தான் நடந்துச்சு உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே முத்து மேந்துட்டு பழைய ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் எடுத்து சொல்கிறாரு. மனோஜால தான் தான் வந்து ஜெயிலுக்கு போனதுனாலையும் வித்யா எப்படி நான் தன்னை வெறுக்கிறான்ற எல்லா உண்மையும் பார்த்தீங்கன்னா முத்து சொல்ல, எங்க இப்படியெல்லாம் கூட ஒரு அண்ணன் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி மீனா பார்த்தீங்கன்னா முத்து மேலே ரொம்ப பரிதாபப்படுறாங்க. இதை கேட்ட ஸ்ருதியுமே பார்த்தீங்கன்னா, ஓ முத்து உங்களுக்கு இவ்வளோ கெடுதல் பண்ணியிருக்காரு, அப்பயும் நீங்கள் அவங்க நல்லதுக்காக பாடுபடுறீங்க பார்த்தீங்கன்னா, you really great. ஆனால் அதெல்லாம் புரிஞ்சுக்காத மனோஜ் பார்த்தீங்கன்னா எப்போ பாரு உங்களை இன்சல்ட் பண்ணிட்டே இருக்காரு, உங்களை எப்படியான கவுக்கணும்னு தான் அவர் நினச்சிட்டு இருக்காரு, நீங்கள் நடனா அநியாயத்துக்கு நல்லவர்களாக இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு ஸ்ருதியுமே பார்த்தீங்கன்னா முத்து மேலே பரிதாபப்படுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.